தைரியம்ங்கிறது எங்கே தேவைப்படுது அப்படின்னா, நமக்குள்ளே இருக்கக்கூடிய தவறுகளை நம்ம வந்து பலவீனங்களை, நெகட்டிவிட்டிஸை ரெகக்னைஸ் பண்ணுறதுல தைரியம் இருக்கணும். நம்ம அதை ஒற்றுக்கொள்ளணும், ஏற்றுக்கொள்ளணும். ஆமாம், என்கிட்ட இந்த மாதிரியான சில குறைகள், பலவீனம் இருக்குது, மற்றவங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய சில சுபாவம் இருக்குது அப்படின்னு நாம் நம்மளை ஏற்றுக்கொள்ளணும். அதே போல் தவறுகள் செய்துட்டோம் அப்படின்னா மற்றவங்க கிட்டேருந்து கிடைக்கிது பாருங்க. சில பேர் கொஞ்சமாக திட்டுவாங்க, சில பேர் கொஞ்சம் பெருசாக திட்டுவாங்க. இதனால் மனசு உடஞ்சி போயிட்டு வாழ்க்கையில் டிப்ரெஷனில் போயிடுதோ, இல்லை யாரையுமே எனக்கு பிடிக்காதுங்கிற நிலைக்கு போயிடுறதோ இல்லாமல், அப்போ கொஞ்சம் தைரியமாக இருந்து அதை எதிர்கொள்ளணும். ஓகே, நமக்கு இந்த விஷயங்கள் நம்ம செய்த தவறுனால கிடைக்கிது, இதை நம்ம தாண்டி போவோம். அதே போல் இது போல் அவமானமாக இருக்கட்டும், இல்லை நமக்கு வரக்கூடிய தோல்விகளாகட்டும், இது எல்லாத்தையுமே நம்ம எதிர்கொள்கிறதுக்கு பேர் தான் தைரியம்னு சொல்கிறோம்.